இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த லெந்தனும் நாட்களிலே நாம் அதிக நேரம் வேதம் வாசிப்பு, கண் விழிப்பு, காத்திருப்பு ஆகியற்றின் மூலமாக சிலுவை நாதர் இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் காலையிலே ஆத்துமநேசரின் அங்க மகத்துவத்தை நாம் தியானிக்கிறோம். இந்த சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு கிருபையை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு அதிகமாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். யாரெல்லாம் மெய்யாக உண்மையாக இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளை தியானிக்கிறார்களோ, வேதத்தை வாசித்து வாசித்து தியானிக்கிறார்களோ, அவர்களை அவர் சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் Christ in our place, நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தவர், எல்லாவற்றையும் ஞானமாய் ஆளுகிறவர், சகல அதிகாரம் உடையவர், இன்னும் அன்பு நிறைந்தவர், கிருபை பொருந்தியவர் என்று சொல்லி நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்து பலத்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். 33 ஆண்டு வரைக்கும் அவர் தம்முடைய ராஜ்யத்திற்காக தீவிரமாய் செயல்பட்டார். அற்புதங்கள், அடையாளங்கள், மரித்தவர்கள் உயிரோடு கூட எழும்புதல் என்று சொல்லி எல்லா சூழ்நிலையிலும் அவர் மகாபெரியவராக சகல அதிகாரமுடையவராக காணப்பட்டார். ஆனால் உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாக எனக்கு பதிலாக, பாவம் செய்கிற ஜனங்களுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து தம்மையே சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார். ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும்.
பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பாடு, மரணங்கள், உயிர்த்தெழுதலை குறித்து நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது, போர்ட்ரோல்டு பை காட், இது முன்குறிக்கப்பட்டது, தேவனால் முன்குறிக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஜீவனுள்ளோர் தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார். He was cut off out of the land of the living என்று நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். இது ஏற்கனவே நியமிக்கப்பட்ட ஒன்று, முன்குறிக்கப்பட்ட ஒன்று. His death was appointed by God. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வேண்டும் என்பது ஆண்டவரால், பிதாவாகிய தேவனால் நியமிக்கப்பட்டது. எனவே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரோ எல்லாருடைய அக்கிரமங்களையும் அவர் மேல் விழப்பண்ணினார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு குட்டி என்று யோவான் அழகாக சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா 53:10 நாம் வாசிக்கின்ற போது, அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது என்ற ஒரு வார்த்தையை நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 2:23 நாம் வாசிக்கின்ற பொழுது, சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். His death was appointed by God. மூன்றாவதாக, the meaning of his death, atonement, a covering for sin. 77 முறை பரிசுத்த வேதாகமத்திலே வந்திருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ப்ரொபட்டியேஷன், கிருபாதார பலி என்று அப்போஸ்தலனாகிய யோவான் 1 முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். கிருபாதார பலி. சப்ஸ்டிடியூஷன், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். 1 பேதுரு 1:18-19 நாம் அப்படி வாசிக்க முடியும். ரெக்கன்சிலியேஷன், Jesus' death on Calvary reconciled God to men and women and leads to salvation. ஒருவேளை பிதாவாகிய தேவனோடு கூட அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை ஒப்புரவாக்கினார். ரான்சம், அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனையே கொடுக்கவும் வந்தார். மத்தேயு 20:28 நாம் அப்படி வாசிக்க முடியும். எனவே இது பிதாவின் சித்தம், பிதாவின் திட்டம் என்பதை நாம் ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். என்னுடைய பாவத்திற்காக, நம்முடைய பாவத்திற்காக இயேசு சிலுவையை ஏற்றுக்கொண்டார். முதலாவதாக கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். Christ suffered for us. இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். ஏனென்றால் இந்த உலகம் பாவத்தினாலே நிறைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக முதல் குடும்பமானது ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தார்கள். சர்ப்பமானது அவர்களை வஞ்சித்து போட்டபடினாலே அவர்கள் பாவம் செய்தார்கள். இந்த சந்ததிகளிலிருந்து நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நோவா காலத்து ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் சீர்கெட்டவர்களாக இருந்தார்கள், தங்களை கெடுத்து கொண்டிருந்தார்கள் என்றெல்லாம் வாசிக்க முடியும். எனவே பாவம், அக்கிரமம், கொடுமை, கொலைவெறி நிறைந்த மக்களை மீட்கும் பொருளாய், அவர்களை ரட்சிக்கும்படியாய் பரிசுத்த ஆண்டவர் சிலுவையிலே பாடுபட்டார். 1 பேதுரு 2:22 நாம் வாசிக்கின்ற போது, அவர் பாவம் செய்யவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனையும் காணப்படவில்லை, வையப்படும் போது பதில் வையாமலும் இருந்தார், பாடுபடும் போது பயமுறுத்தாமல் பாரமான சிலுவையை சுமந்தார். ஏனென்றால் என்னையும் உங்களையும் இந்த உலகத்தின் ஜனங்கள் எல்லாரையும் மீட்கும் பொருளாக ரட்சிப்பதற்காக பாவமில்லாத பரிசுத்தர் பாரமான சிலுவையிலே பாடுகளை சுமந்தார். கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். இரண்டாவதாக, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நோவா காலத்து ஜனங்கள் மிகவும் சீர்கெட்டவர்களாயிருந்தார்கள். பூமி மிகவும் சீர்கெட்டதாய் இருந்தது. ஆதியாகமம் 6:12 அப்படி வாசிக்க முடியும். மனுஷருடைய அக்கிரமம் பூமியின் மேல் பெருகினது என்றும் அவர்கள் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டார். மாம்சமான யாவரும் பூமியிலே தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள், மற்றவர்கள் அழிக்கப்பட்டார்கள். நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒருவேளை இந்த உலகம் பாவத்தினாலே நிறைந்திருக்கிறது. இந்த பாவ நிவாரண பலியாக அல்லது கிருபாதார பலியாக ஆண்டவர் நமக்காக பாடுபட்டார். நாம் புதிய ஏற்பாட்டிற்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, இந்த காலத்திலும் ஜனங்கள் கடின இருதயமும் எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போன ஒரு சூழ்நிலையும் நாம் பார்க்கிறோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று ரோமர் 3:12, 23 நாம் அப்படி வாசிக்க முடியும். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் மிகவும் கொடுமையான ஒரு காலமாய் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் மிகவும் கொடுமையானவர்களை, கடினமானவர்களை அல்லது கெட்டுப்போனவர்களை மீட்கும் பொருளாக ஆண்டவர் நியாய தீர்ப்பு செய்கிறவராக காணப்படுகிறார். தேவன் பொறுமையாயிருந்த காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாக தாம் நீதி உள்ளவரும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாக கிறிஸ்து இயேசுனுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார் என்று ரோமர் 3:24, 25, 26 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மனுக்குலம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் மீட்கப்பட்டு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக, நீதியுள்ள வாழ்க்கையில் நிலைத்து வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து நமக்காக நியாய தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்தார், நமக்காக அவரை ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக, தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சுமந்தார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்து அதில் யாவற்றையும் உண்டாக்கினார். ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர்களோடு கூட உறவாடினார், அவர்களோடு கூட பேசினார். ஆனால் அவர்கள் தேவனுடைய திட்டத்தையும் சித்தத்தையும் விட்டு விலகின பின்பு ஆண்டவரோடு கூட உறவாடுகிற அந்த தன்மையை விட்டு அல்லது தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி போனார்கள். இன்று நாம் காண்கிற பூமியும் பாவம் நிறைந்ததாய், கொடுமை நிறைந்ததாய், அநீதி நிறைந்ததாய் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை இப்படிப்பட்ட ஜனங்களை மீட்கும்படியாய், கொடூரமான ஜனங்களை மீட்கும்படியாய், அநீதி நிறைந்த ஜனங்களை மீட்கும்படியாய் அவர் பாரமான சிலுவையை எடுத்துக்கொண்டார். தற்போது நாம் காண்கிற தேசத்திலே பெரும்பாலான ஒரு ஜீவனுள்ள தேவனை விட்டு, மண்ணுயிர் காக்க தன்னுயிர் கொடுத்த இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரம் போனவர்களாக, சோரம் போனவர்களாக, தெய்வ பயம் இல்லாதவர்களாக வாழ்வதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த நாட்களிலாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிற நாம் இந்த தபசு காலத்திலே நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். நம் குடும்பம், நம் கிராமம், நம் தேசம் சிலுவை பாடுகளை அனுபவித்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படும்படிக்கு கதறி அழுது ஜெபிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுவோம். அவர் தமது மிகுந்த இரக்கத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்கின்ற போது நாம் மாத்திரமல்ல, நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கிற, நம்மோடு கூட கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் புதிய பாத்திரமாய், பயனுள்ள பாத்திரமாய், கனம் பொருந்திய பாத்திரமாய், எஜமானுக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமாய் மாறி விடுவார்கள் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் கர்த்தரை நோக்கி காத்திருப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகிற நாம் காண்கிற சகோதரனிடத்தில், சகோதரிகளிடத்தில் ஒப்புரவாகுவோம், அன்பு கூறுவோம்.
திருச்சபை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 41 முதல் 47 வரை உள்ள அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பங்காளிகளாக நாம் மாறிவிடுவோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த தபசு காலத்தில் நம்மை வெறுமையாக்கி, தாழ்த்தி, ஒடுக்கி, உபவாசத்தோடு தேவனை நோக்கி அமர்ந்திருப்போம். அவர் நமக்குள்ளே ஒப்புரவாகுதலையும் ரெக்கன்சிலியேஷன், ரட்சிப்பையும் சால்வேஷன், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகிற அனுபவத்தையும் filled with the Spirit of God or filled with the Holy Spirit, அன்பையும் லவ், சமாதானத்தையும் ஷாலோம் ஆகிய இந்த கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். மெய்யாகவே உம்முடைய பாடுகளை நாங்கள் தியானித்து உம் அண்டை நெருங்கி சேருகிறவர்களாக, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ளுகிறவர்களாக காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. பாபம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவைகள் எங்களை கறைப்படுத்தி விடாதபடிக்கு பரிசுத்த ரத்தத்தினாலே எங்களை காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.